Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா நானும் வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறேன், ஆனால் என்னால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் மேலே தைக்க முடியல, நீங்கள் எப்படி வந்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு ப்ளவுஸ்லாம் தைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அவங்களுக்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச. இதில் வந்து நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து பவர் மிஷின் வச்சுருக்கீங்க, அதனால தான் உங்களால் வந்து தைக்க முடியுது, எங்களுக்கு வந்து பெடல் மிஷின் இருக்கிறதுனால எங்களால் தைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கண்டிப்பாக கிடையாது. இந்த நாலரை வருஷமாக தான் என்கிட்ட வந்து பவர் மிஷின் இருக்குது. அதுக்கு முன்னாடியிலேருந்து நான் வந்து பெடல் மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு நூற்றி முப்பது பேர் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு தைக்கும்போது கொஞ்சம் தெரியல. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நாலஞ்சு ப்ளவுஸ் தைக்கும்போது டெய்லி வந்து ரொட்டீனாக தைக்கும்போது என்னாச்சு அப்படின்னா கால் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சுது. அதனால தான் நான் வந்து பவர் மிஷின் போகலாம், மோட்ரு ஃபிட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பவர் மிஷின் போகலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, பவர் மிஷினும் நார்மல் மிஷினும் நம்ம தைக்கிற குவான்டிட்டி வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதாவது நம்ம எத்தனை தைக்கணும்னு நினைக்கிறோமோ அத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியும். அதோட டைமிங் மட்டும்தான் மாறும். நான் வந்து நார்மல் மிஷினில் தைக்கும் போது ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இதே வந்து நான் பவர் மிஷினை தைக்கிறேன் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் தைச்சு முடிச்சிடுறேன். இவ்வளோதான் வித்தியாசமே தவிர மற்றபடிக்கு நீங்கள் நான் பவர் மிஷினை தைக்கிறனால தான் தைக்கிறேன் அப்படிங்கிறது கிடையாது. பவர் மிஷினால தான் நான் டெய்லி வந்து அஞ்சாறு ப்ளவுஸ் தைக்கிறேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நான் எம் பெடல் மிஷின் இருக்கும்போது நான் அந்த மாதிரி தான் தைச்சிட்டு இருந்தேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முப்பது நிமிஷத்தில் நான் தைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன ஸ்பீடில் தைக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். எப்போவுமே வந்து ஒரு வேலை செய்யும்போது நம்ம ஸ்பீடாக பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த ஒரு நாளில் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல நம்மளால நாலு ப்ளவுஸ் தைக்க முடியும். இன்னொன்று நான் சொல்கிறது எப்போவுமே வந்து காலையிலேயே ஒரு பத்து மணிக்காவது மிஷினில் உட்கார்ற மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதை வந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஒரு பத்து மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் இன்னைக்கு வந்து நான் உங்கள் வீடியோ பார்த்தேன்க்கா, நான் காலையில் தைக்கணும்னு நினச்சிட்டேன், நைட்டே கட் பண்ணிலாம் வச்சுட்டேன், காலைல எந்திக்கணும்னு நினச்சி நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பத்து மணிக்கு வந்துட்டேன் அப்படின்னா கூட ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் இல்லை ஒன் ஹவராவது என்ன நினைப்போம் அப்படின்னா ஒரு ஃபோன் பார்த்துக்கிட்டோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறம் தைப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். அது நார்மல் தான். ஆனால் அந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க. ஒரு பத்து மணிக்கு நீங்கள் மிஷினில் உட்காந்திங்கன்னா தாராளமாக பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களால் மூணு ப்ளவுஸ் கண்டிப்பாக தைக்க முடியும். இது வந்து நான் வந்து விளையாட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இந்த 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 டார்கெட் வந்து நம்ம நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து தைக்க முடியும். இன்னைக்கு கொடுக்க வேண்டாம், இன்னைக்கு என்ன அவசரமாக கேட்டிருக்காங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது மட்டும்தான் நம்மளால தைக்க முடியாது. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, மதியத்துக்கு மேலே எனக்கு வேலை இருக்கும்க்கா, மதியத்துக்கு அப்புறம் தான் நான் தைக்கவே ஆரம்பிப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களுமே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்க நாலு மணிக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த நாலு மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே உங்களால் ஒரு மூணு ப்ளவுஸாக தைக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து ஈவினிங்க்கு அப்புறம் டியூஷன் அனுப்புறவங்க இருப்பாங்க குழந்தைங்கள, ஒரு சிலர் வீட்டில் இருந்தால் அந்த கா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க.
உங்கள் டயத்துக்கு தக்கன உங்கள் தைக்கிற வேலையை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து ஈவினிங் உங்களால் தைக்கவே முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பகலில் தைக்கிறதுக்கு என்ன வழி உண்டு அதை மட்டும் பாருங்கள். இன்னொன்று, நீங்கள் வந்து எப்போவுமே யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் தைக்கன்னு உட்காந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த சைடில் வீட்டு வேலை பார்க்குறது இந்த மாதிரி வேலை வேண்டாம். இன்னொன்று, ஃபோனையுமே கொஞ்சம் தள்ளி அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து ஃபோன் கால் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஃபோன் கால் ப பா பண்ணிகிட்டே தான் அக்கா நான் பேசிகிட்டே தான் தைக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் பேசிகிட்டே தைச்சிங்க அப்படின்னா ஒன் ஹவருக்கு மேலே தான் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக பேச்சில் இருக்கும், நம்ம தைக்கிறதுல இருக்காது. மெதுவாக தைப்போம். அப்பங்கும்போது கண்டிப்பாக லேட்டாக தான் செய்யும். உங்களால் முடியாதுன்னு நீங்களே நினைக்காதீங்க. இப்போ வந்து ஒரு ஒரு வருஷம் ஆயிட்டு நீங்கள் தச்சு பழகி, நான் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்கக்கா, நான் வா தச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கூட உங்கள் டைமை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ப்ளவுஸ் வரும்போது உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் வந்து லேட் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து நைட்டு விடிய விடிய தைச்சேங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசனும் அதுதான். நம்ம சீக்கிரமாக தைச்சு பழகிட்டோம்னா கொஞ்சம் வந்து ஒரு பத்து மணிக்குள்ளேயாவது ஒரு பத்து ப்ளவுஸ்னாலும் தைச்சு முடிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு ப்ளவுஸை ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நைட்டு விடிய விடிய உட்காந்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால டைமை வந்து சேவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். இன்னொன்று, யாருக்குமே வந்து எனக்கு காசே தேவைப்படலக்கா அப்படின்னு சொல்கிறவங்கலாம் டெய்லர் தொழிலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சிலர் வந்து ஃபேஷனாக நான் இதை வந்து பண்ணணும், இதில் நிறைய டிசைன் தைக்கணும், நிறைய வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம ஹஸ்பண்டோ சரி, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோ நிறைய சம்பாதிச்சாலும் சரி, நமக்கான சின்ன சின்ன தேவைகளை நிறைவேற்றிக்குவாதே நமக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக தேவை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொருத்தவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த தொழில் தெரிஞ்சுட்டு நான் வந்து மிஷின் வச்சிருக்கேன் தச்சு கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் வீட்டில் இருந்தே ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்தாலே உங்களால் வந்து சாலிடாக நானூறுரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அப்படி இருக்கிற தொழிலை வந்து நம்ம விட்டுட்டு நம்ம வந்து நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு என்னால் ஒரு ப்ளவுஸ் தான்க்கா தைக்க முடியுது, ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நான் வந்து இது விளையாட்டுக்கு சொல்ல, நிறைய பேர் வந்து என்ன நான் நிறைய வீடியோவுமே சொல்லியிருக்கேன், நம்ம ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ண போய் தான் நமக்கு வந்து டைம் வந்து லேட் ஆகுது அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளை பற்றி நமக்கு மட்டும்தான் முழுமையாக தெரியும். நம்ம வீட்டில் ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு, இல்லை ஒரு சண்டை நடந்திருக்கு, நம்ம யாருக்கிட்டயோ சண்டை போட்டிருக்கோம் வெளியில் உள்ளவங்ககிட்ட அப்படின்னா அதை யோசிச்சுக்கிட்டே வந்து நம்ம அந்த நாள் பொழுதெல்லாம் கழிக்கிறது. இதெல்லாம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு டைம் கொடுக்கறத விட்டுட்டு நமக்கான ஒரு தொழில் இருக்கு, அதுக்கான தேவையான டைமை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வருமானமாவது கிடைக்கும். அதனால அதை யோசிங்க. யாருக்கிட்டையுமே வந்து நான் நல்லவா, நான் வந்து இது பண்ணலை அப்படின்னு நிரூபிக்க ட்ரை பண்ணவே ட்ரை பண்ணாதீங்க. அது வேஸ்ட்டு, உங்கள் டைமே வேஸ்ட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளை ஒருத்தங்க வந்து தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம இல்லை நான் அப்படி கிடையாது அப்படின்னு புரிய வைக்கிறத விட்டுட்டு அவங்க புரிஞ்சா நம்மகிட்ட பேசுறாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரொம்ப வந்து ஒருத்தங்க கிட்ட ஆர்கியூ பண்ணி நம்மளை நிரூபிக்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. உங்க மனசாட்சிக்கு மட்டும் நீங்க உண்மையா இருந்தா போதும். தொழிலை வந்து நான் ப்ராப்பரா வந்து ஒரு பிஸ்னஸா பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு எனக்கு இன்னைக்கு வந்து நான் என்னோட கிளைண்ட் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து முந்நூற்றி அறுபது பேர் இருக்காங்க. இந்த முந்நூற்றி அறுபது பேரும் டெய்லி ஒரு ப்ளவுஸ் கொடுத்தா கூட எனக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலும் வேலை கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம பிஸி ஆகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பல பிரச்சனை வராமல் இருக்கும். வீட்டு சம்மந்தமாவோ இல்லை காசு பிரச்சனையோ எதுவுமே வராமல் இருக்கும். நமக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் நம்ம ஒரு வேலைக்கு போனால் எப்படி சம்பளம் எடுக்க முடியுமோ அதே மாதிரி இந்த தொழிலில் சம்பளமும் எடுக்க முடியும். மினிமம் வந்து நான் இந்த தொழிலில் வந்து நான் சொல்றது என்னென்ன அப்படின்னா, நீங்கள் நார்மலாக ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறவங்களா இருந்தால் கூட ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் தாராளமாக சம்பாதிக்க முடியும். அதுக்கு அதிகமாகவே சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் உங்கள் கஸ்டமரோட கஸ்டமரோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு கொடுத்தவங்க நாளைக்கு கொடுப்பாங்கன்னா நமக்கு தெரியாது. அப்படிங்கும்போது புது புது கஸ்டமர் வரும்போது நம்ம நோ சொல்லாமல் தச்சு கொடுக்கணும். அப்போ தான் நிறைய கஸ்டமர் வந்து உருவாக்க முடியும். ஒரு கஸ்டமர் வந்து ஒரு நாலு பேரை நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணாலே நமக்கு அதிகமான கஸ்டமர் வந்து வருவாங்க. நமக்கு எப்போவுமே பிஸியாக இருக்குது, நம்ம வேலை வந்து பிஸியாகவே இருக்குது அப்படின்னா நமக்கான பிரச்சனை வந்து கொஞ்சம் குறையும். வீட்டில் வந்து ம தேவையில்லாத விஷயத்துல நம்ம பேச மாட்டோம். நமக்கு ஃபோன் கால் அட்டன் பண்ணுற அளவுக்கு நேரம் இருக்காது. இன்னும் இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தொழிலை ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு மேலே மேலே நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம டார்கெட் பண்ணி அச்சீவ் பண்ணிட்டே போகும்போது தான் நமக்கு அந்த தொழில் மேலே இன்ட்ரெஸ்ட் வரும், நிறைய தைக்க முடியும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அக்கா நான் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது நான் தையல் தொழில் வரும்போது எனக்கு வந்து ப்ளவுஸ் வராதா அப்படின்னு தான் யோசிச்சிருக்கேன். இப்போ நிறைய ப்ளவுஸ் வருது, ஆனால் என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் அதுதான். நமக்கான டார்கெட் நம்ம வைக்காமையே நம்ம வந்து உழைச்சிட்டே இருப்போம். நான் இந்த மாதம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அடுத்த மாதம் நான் அது ஒரு பதினாறாயிரம் ரூபாயாவது மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நமக்கு நமக்குன்னு ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து இல்லை இந்த மாதம் நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், அடுத்த மாதம் நான் இது சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறி வந்து நமக்கு வரும். எப்பவுமே வந்து ஒரு தொழில் வந்து வீட்டில இருந்து பண்ணும்போது கொஞ்சம் வந்து பேச்சு துணைக்கு வந்து ஆள் இருக்காது அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு தோணும். எனக்குமே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்த செகண்ட் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விட்டுட்டு திரும்ப வந்து தைக்க போயிடுவேன். இல்லை இன்னைக்கு முடிக்கல அப்படின்னா நாளைக்கு உள்ள ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நானே யோசிச்சு முடிச்சுக்கிடுவேன். எப்பவுமே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கான பிளான் வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சண்டேவே பண்ணிடுங்க. மேக்ஸிமம் வந்து சண்டேவே நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் தைக்க போறீங்களோ அவ்வளவும் வெட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா அதை விட பெஸ்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்கு டெய்லி ஒரு வேலை இருக்கும். டெய்லி நான் மூணு ப்ளவுஸ் தைக்கிறேன்னு போட்டிருக்கேன், நான் மூணு ப்ளவுஸ் கட் பண்ணிலாம் வச்சுட்டேன், இந்த இந்த ப்ளவுஸ் நான் என்னைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற டெய்லி ரொட்டீனில் வந்துட்டு அப்படின்னா உங்களால் வந்து அதை வந்து மாற்றிக்கவே முடியாது. நீங்களே தைக்காம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சாலும் அது நான் உங்களை இருக்க விடாது. அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், டெய்லி ஒரு ரொட்டீனை வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும் பழகுற வரைக்கும். ஒரு மூணு மாதம் வந்து தொடர்ந்து நீங்கள் டெய்லி, அதாவது சாட்டர்டே சண்டே தவிர மற்ற நாள் அந்த அஞ்சு நாள் வந்து தைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களால் சும்மாவே இருக்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் மிஷினில் போய் உட்கார ஆரம்பிச்சிருவீங்க. எப்போவுமே நம்மளை நம்ம தான் வந்து பூஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு கஸ்டமரையுமே வந்து இப்போ வந்து நான் ஒரு கஸ்டமருக்கு நான் தைக்காம விட்டுட்டேன் அப்படின்னா அவங்க ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அதனால நமக்கு நாலு கஸ்டமர் வந்து கம்மியாவாங்க. அதனால நமக்கு நமக்கு மேலே நம்பிக்கை வச்சு ஒருத்தங்க ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் தச்சு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுங்க. ப்ளவுஸ் வரவே இல்லை அப்படிங்கிற காலம்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு நிறைய வருது அப்படின்னா நம்ம தான் வந்து அதுக்கு தேவையான டைமை நம்ம கொடுத்து தான் ஆகணும். நம்ம வந்து சில பேர்லாம் சொல்லுவாங்க, வீட்லயே எனக்கு அதிகமான வேலை இருக்குக்கா அப்படிம்பாங்க. உங்கள் டைமை நீங்களே செட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ உங்களுக்கு எந்த டைம் வந்து கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அந்த டைம் எடுத்து தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒரே மாதிரி டைம் இருக்கும், ஒரே மாதிரி டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களால் அப்படி ஃபாலோ பண்ண முடியும். பகலில் வந்து எனக்கு ஒரு மூணு மணி நேரம் எடுக்க முடியும் அப்படின்னா பகலில் கண்டிப்பாக தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை உங்களுக்கு தே உங்கள் டைம் வந்து எப்படி ஷெட்யூல் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கான டைமை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்குமே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு முன்னாடியே கட் பண்ணி வைக்கணும் அந்த நாலேஜ்லாம் கிடையாது. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் முந்தின நாளே நம்ம கட் பண்ணி வச்சோம்னா காலைல தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து நம்மளே நமக்கே நம்ம வந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் கற்றுக்க முடியும். யாருமே வந்து பர்ஃபெக்டாக நான் வந்து இத்தனை நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தைச்சிருவேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சின்ன சின்ன மிஸ்டேக் நம்மளும் பண்ணியிருப்போம், அதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கிருப்போம். அதனால கண்டிப்பாக வந்து உங்களால் முடியும். நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களால் தைக்க முடியும். உங்களை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தைக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டைம் எந்த இடத்துல வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து அதை சரி பண்ண முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.